வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணத்தை உலுக்கிய ஒரு கொள்ளைச் சம்பவம், அதோட சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் குற்றத்தடுப்பு பிரிவினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதும் அந்த அவர் கொடுத்த வாக்குமூலங்களும் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் இந்த கொள்ளையில் ஈடுபட்ட நபர், இந்த சம்பந்தமான ஒரு செய்தி குறிப்பொன்று வெளியாக இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொன்னால், இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் மனைவியோடு சேர்ந்து தான் கொள்ளையில் ஈடுபடுறது. பல காலமாக இந்த கொள்ளை சம்பவத்தோடு ஈடுபட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் கோப்பாய் அச்சுவேலி பிரதேசங்களில் அண்மை காலமாக இந்த இவர் வந்து வீடுகளுக்குள்ள நுழைஞ்சு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாக ஈடுபட்ட ஈடுபட்டிருக்கிறார். இந்த இது சம்பந்தமான தகவல்கள் கிடைச்சி யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொண்டு வந்தவர். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்றால், அவர் பிரான்சுக்கு தப்பிச் செல்ல இருந்த நிலையில தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மனைவியோட சேர்ந்து தப்பிச் செல்ல முற்பட்டிருக்கிறார். உண்மையில் இவர் வந்து தனியாக வந்து கொள்ளையடிச்சு அப்படி போனதாக இல்லை, அவரும் மனைவியும் சேர்ந்து தான் கொள்ளையடிச்சிருக்கணும். அவற்றை அவரிட அவர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளியாகின தகவல்கள் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறதா இருக்குது. என்னென்று சொன்னால், நான் எங்களுடைய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இனத்தினுடைய எங்களுடைய மக்களுடைய இது ஒரு பல பாரம்பரியங்கள் கலாச்சாரங்களின் அடிப்படையில் ஒரு திருட்டு சம்பவம், அதோட இது ஒரு கொள்ளை சம்பவம், திருடு திருட்டல்ல இது கொள்ளை சம்பவம். இந்த சம்பவத்தின் பின்னணியில் மிகப்பெரிய பலமாக அவருடைய வெற்றிக்கு துணையாக இருந்தது வந்து அவருடைய மனைவி தான். இவர் வந்து இவர் வந்து யாழ்ப்பாணம் புங்குடுதீவை சொந்த இடமாக கொண்டு வருவர் என்றும், இவர் கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் சில திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். ஈடுபட்டுட்டு பிறகு மலேசியாவுக்கு தப்பி சென்றிருக்கிறார். மலேசியாவில் போய் அங்கே ஒரு கொஞ்ச காலம் இருந்துட்டு பிறகு திருப்பி வந்து கொழும்புல தங் தங்கி இருந்திருக்கிறார். கொழும்புல அதி சொகுசு வீடு ஒன்றை வாங்கி வசித்து வந்ததாக இப்போ தெரிவிக்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு சொகுசு காரில் யாழ்ப்பாணத்துக்கு வ வர்றது, அது மாதிரி வந்து இங்கே இருக்கிற ஒரு விடுதிகளில் விடுதிகளில் தங்கி நின்று பகலில் காரில் மனைவியோட சேர்ந்து அந்த இடங்களை சுற்றி பார்க்குற மாதிரி போகிறது. அப்படி போகிற நேரங்களில் தான் இவை அந்த வீடுகளை நோட்டமிடுறது. வீடுகளை நோட்டம் விட்டுட்டு பின்னேரத்தில் என்ன செய்கிறதுன்னு சொன்னால், காரில் கொண்டு போய் மனைவி ஒரு இடத்துல பாதுகாப்பான ஒரு இடத்துல இறக்கி விடுவார். இறக்கி விட்டால் இவர் அங்கே இருக்கிற பகுதியிலிருந்து யாருடையாவது ஒரு துவிச்சக்கர வண்டியை திருடி கொண்டு இவர் பகலில் சுற்றி திரியக்குள்ள பார்த்த அந்த இலக்கு வைக்கப்பட்ட வீட்டுக்கு அந்த கா துவிச்சக்கர வண்டியிலே, அதாவது கொள் அதுவும் வழிப்பறி அல்லது கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு துவிச்சக்கர வண்டியில் திருடப்பட்ட துவி துவிச்சக்கர வண்டியில் அந்த வீட்டுக்கு போய் கொள்ளையில் ஈடுபடுவார். கொள்ளையில் ஈடுபட்டு போ ஈடுபட்டு அந்த அந்த துவிச்சக்கர வண்டியிலேயே தப்பி அங்கே குறிக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து நிற்கக்குள்ள அவருடைய மனைவி காரில் வந்து ஏற்றி கொண்டு போவோம். அந்த துவிச்சக்கர வண்டியை அவை அங்கே இருக்கிற பத்து காடுகளுக்குள்ளே அங்கே மறைவான ஒரு இடத்துக்குள்ளே தூக்கி எறிஞ்சு போட்டு அவர் காரில் போகிறதான வழக்கம். இந்த இது வந்து இந்த விடயம் வந்து அவர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ இவர் வழக்கமாக இந்த வீடுகளில் திருடைக்குள்ள நல்ல புத்திசாலி திருடனாக இருக்கணும், நல்ல அனுபவமான திருடனாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அங்கே இருக்கிற பணம் நகைகளை மட்டும்தான் கொள்ளையடிக்கிறதாகவும் தொலைபேசி போன்ற இலத்திரனியல் பொருட்களை திருடுவதில்லை என்றத விஷயம் என்றும் சொல்லப்படுது. அவர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இல இலத்திரனியல் பொருட்களை திருடினால் தான் வசமாக சிக்கிவிடுவேன் என்ற அந்த விழிப்புணர்வு அவரிட அவர்கிட்ட கனகாலமாக இருந்திருக்கு. அதான் அவர் கனகாலமாக துணிச்சலாக கொள்ளையடிச்சிருக்கிறார். அந்த கொள்ளையடித்த பணத்தில் வீடு வாங்கி இருக்கிறார், மலேசியாவுக்கு போயிருக்கிறார். இப்படி அவர் அது அதை விட சொகுசு காரில் சுற்றி திரிஞ்சிருக்கிறார். இப்போ அது அது இலகுவான காரியம் இல்லை தானே. அப்போ அவர் வந்து ஒரு இல இலத்திரனியல் சார்ந்த பொருட்களை கொள்ளையடித்தால் தான் சிக்கி விடுவேன் என்ற நினைப்பில் இருந்திருக்கிறார். இப்படி இருந்தாலும் இப்போ இப்போ அண்மை காலமாக அச்சுவேலி பகுதியில் நடந்த பல சம்பவங்களோட இவர் தான் தொடர்பட்டதாக தெரிவிக்கப்படுது. இவர் வந்து கோப்பாய் அச்சுவேலி பிரதேசங்கள்ல அண்மை காலங்களாக நடந்த திருட்டு சம்பவங்களோட அதாவது கொள்ளை சம்பவங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு நபராக போலீசார் இனங்கண்டிருக்கணும். இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்றால் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் சுற்றியல், கத்தி, இப்படி பல பல பொருட்கள், குறடு என்று சொல்லி ஒரு பல பொருட்களும் ஒரு ஆபத்தான நபராக, தனி கொள்ளையில் ஈடுபடுகின்ற நபராக இல்லாமல் ஒரு ஆபத்தான நபராகத்தான் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் இருந்தது. இப்போ இவர் வந்து கொழும்புல தங்கி நிற்கக்குள்ள அவர் பிரான்சுக்கு மனைவியோட தப்பிச் செல்ல இருந்த நிலையில தான் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு வந்து அவரை கைது செய்திருக்கு. அப்படி கைது செய்ய போகிற நேரம் அந்த குற்றத்தடுப்பு அங்கே கைது செய்கிறதுக்கு சென்ற அந்த போலீஸ் பொறுப்பதிகாரியை, குற்றத்தடுப்பு பிரிவை சேர்ந்த ஒரு கைது நடவடிக்கைக்கு பொறுப்பாக போன அந்த போலீஸ் பொறுப்பதிகாரியை வயிற்றுல பலமாக கடித்து போட்டு தப்புறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார். ரெண்டாலும் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இப்போ யாழ்ப்பாணம் கொண்டு வந்திருக்கு, கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்து விசாரித்த இடத்துல அவர் சொன்ன இன்னொரு சம்பவம் தான் மிக மிக அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு போலீசாருக்கு. அது என்ன விடயம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையில் இருக்கிற கொழும்புத்துறை விதானையார் வீதியில் வந்து அவற்றை உறவினர்களால் இருக்கிறோம். அந்த அவைந்த காணிக்குள்ள ஒரு கைக்குண்டொண்டை மறைச்சி வச்சிருந்திருக்கிறார். இப்படி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுகின்ற நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் தன்னை தற்கா தற்பாதுகாத்து கொள்வது கொள்ளும் நோக்கில ஒரு இந்த கைக்குண்டை மறைத்து வைத்திருந்ததாக அவர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் அவரை அழைச்சி சென்று அந்த கைக்குண்டையும் மீட்டிருக்கணும். அவர் இப்போ விளக்கமறியெல்லாம் இருக்கிறார், விளக்கமறியலில் வச்சிருக்கணும். உண்மையில் இந்த சம்பவங்கள் ஒரு ஒரு கொள்ளையில் ஒரு கா இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு பாரிய கொள்ளை சம்பவம். இந்த சொ கொள்ளை சம்பவங்களின் பின்னணியை வந்து வடிவ ஆராய வேண்டும். ஏன்னு சொன்னால், தனிய பொருளை கவர்ந்து செல்வது நோக்கமில்லை. அவர் தன்னை தான் தான் மாட்டிக்கொண்டால் இந்த கைக்குண்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் செல்வன் என்ற ஒரு மனநிலையில இருந்த ஒருவர் தான் அந்த இந்த இதில் கைது செய்யப்பட்டிருக்கு. உண்மையில மிக ஒரு ஆபத்தான நபரை யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்திருக்கணும். பல கொள்ளை சம்பவங்களில் தங்களோட சொ சொத்துக்களை தங்களுடைய உடைமைகளை பறிகொடுத்த அந்த பறிகொடுத்தவர்கள் இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசாரோட போலீசாரிடம் முறையிட முறையிட வேணும். இதுவரைக்கும் முறையிடாதவர்கள் பெரும்பாலும் முறையிட்டிருப்பார்கள் அந்த சம்பவங்கள்ட்ட. முறையிடாதவர்கள் இருந்தால் உண்மையில் போலீசாரோட தொடர்பு கொண்டு இது தொட இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பிலான தகவல்களை பதிவு செய்யணும். அவருடைய புகைப்படமும் வெளியாகி இருக்குது. அவரிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே போலீசாரால் வெளியிடப்பட்டிருக்கு. இதை இவ்வாறான கொள்ளை சம்பவங்கள் தனியே இருக்கிற ஆட்களை இலக்கு வச்சு தான் அதிகமாக யாழ்ப்பாணத்தில் நடந்து வர்றதை நாங்கள் அண்மை காலமாக பார்க்குறோம். இது எப்படி ஒரு ஒரு விதமான ஒரு கொள்ளை இது கொள்ளை சம்பவங்கள் நாங்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் ஓரளவுக்கு தவிர்த்து கொள்ளலாம்.